வணக்கம். திருச்சி சக்தி சித்த வைத்தியசாலையின் சார்பாக சித்த மருத்துவர், ஐந்து தலைமுறை வைத்தியம், இருபத்தஞ்சு வருடமாக நான் மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இது குழந்தையின்மைக்கான ஒரு பதிவு. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா குழந்தை இல்லைங்கிறது ரொம்ப வருத்தப்படுறாங்க. எவ்வளவோ பேர் வருத்தப்படுறாங்க, எத்தனை வித்தியாச விதவிதமா வருத்தப்படுறாங்க. என் கணவனால எனக்கு குழந்தை இல்லையா, என்னியால மனைவியால குழந்தை இல்லையா, இதுதான் அங்களுடைய பிரச்சனை. ஒன்னாலதான் எனக்கு குழந்தை இல்லைங்கிறாங்க, ஒன்னாலதான் எனக்கு குழந்தை இல்லைங்கிறாங்க. ரெண்டு பேருமே இவங்களுக்கு அப்பாற்பட்டு பொது மக்கள் ஏன் எத்தனை வருஷமா அவங்களுக்கு குழந்தை இல்லை, இந்த பொண்ணை தனிப்பட்ட முறையில கேட்கறாங்க, ஏன் எத்தனை வருஷம் குழந்தை இல்லை, உன் வீட்டுக்காரரை செக் பண்ணியா, நீ செக் பண்ணியா அப்படிங்கிறது. வீட்டுல அதை வெளியில போட்டோம்னா உள்ளுக்குள்ள வந்தீங்கன்னா மாமனார் மாமியா, அவங்க மாமனார் மாமியா, இவங்க மாமனார் மாமியா, அவங்க கொத்தாங்குழுந்தான். இந்த மாதிரி விஷயங்களை அவங்கள பரபரப்பா கேட்கறாங்க. இந்த மாதிரி குழந்தை இல்லை, என்னமோ தெரியல, என்ன பாவம் பண்ணீங்க குழந்தை இல்லை, உன் தம்பிக்கு குழந்தை இருக்கு, உன் அக்காளுக்கு குழந்தை இருக்கு, உனக்கு மட்டும் குழந்தை இல்லை அப்படின்னு எவ்வளவு பேர் கேட்கறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த டாக்டரை பார்த்தேன், அங்க பார்த்தேன், எங்க பார்த்தேன், கடைசியா போய் எவ்வளவோ டாக்டரை பார்த்தாங்க, முடியல. அப்புறம் டெஸ்ட் பேபிக்கு ஒரு எழுதி கொடுத்தாங்க, அங்க போனேன், அங்கேயும் போனா ஒரு ரெண்டு மூணு லட்சம் செலவு பண்ணேன். அவ யாரோடய விந்தை எடுத்து உனக்கு குழந்தை பிறக்க சொன்னாங்க, அதையும் பார்த்தேன், அதுலயும் பிடிக்கல. என்ன சாமர்த்தியமா போய் பார்த்தேன், எல்லா பக்கத்தும் நிலைக்கல, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிம்பாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணை வந்து ஒரு விசேஷத்துக்கு கூப்பிட மாட்டாங்க. இந்த பொண்ணு போகாது, எனக்கு குழந்தை இல்லைன்னா போக முடியாது, அவங்க பார்க்கலாம் தப்பா நினைப்பாங்க, மூலிகை போவாங்க, வேற என்ன கெட்ட வார்த்தை பேசுவாங்க, அதனால போக முடியாது அப்படின்னு இருக்க பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட பார்த்துக்கிட்டாங்களே இப்படிதான். அவங்க பதினெட்டு வருஷமா குழந்தை இல்லை ஒருத்தவங்க, அதே மாதிரிதான். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா ஓட அழுகுறாங்க, ஐயா அண்ணா எனக்கு குழந்தை இல்லை, பதினெட்டு வருஷமா நான் குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறேன், எந்த தேவைக்கும் போக முடியல. ஆதாரபூர்வமா சொல்றேன், போய் சொல்ல, என் வீடியோல போட்டிருக்கேன் பாருங்க, அதெல்லாம் போட்டுருக்கேன். நிறைய பேர் இருக்காங்க. அதுல வந்து ஒவ்வொருத்தர் போட சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர் போட வேணாமாங்க. அதெல்லாம் நம்ம முகத்தோட பிளாக் பண்ணி தான் போட்டிருப்பேன், அதில் பாருங்க. நிறைய பேர் எழுதி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு வரும், பின்னால வரும். அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு, வெளியில விசேஷத்துக்கு போக முடியல, ஒரு வீட்டுக்குள்ள தங்கச்சி தேவைக்கு போக முடியல, எந்த தேவைக்கும் போடல, மூலி மாறி வீட்டுக்குள்ள தாங்க உட்காந்துருக்கேன். புள்ள இல்லாத குறை என்னை போட்டு சாவடிக்குது, எனக்கு எப்படியாவது புள்ள பிறக்கிறதுக்கு மருந்து கொடுங்க அப்படின்னு அவரும் அந்த வீட்டு அந்த பொண்ணு வந்தாங்க. ஏன்னா அவங்க வந்தது என்கிட்ட வந்து பைல்ஸ் பக்கம் தான் வந்தாங்க, பைல்ஸ் பக்கம் தான் வந்தாங்க. அந்த பைல்ஸ் வந்து பத்து நாள்ல சரி பண்ணி விட்டுட்டேன். மூலத்தை பத்து நாள்ல சரி பண்ணி விட்டேன். இங்க பக்கத்துல லால்குடி பக்கத்துல தான் வந்தாங்க, பத்து நாள் விட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த போட்டோலாம் நம்ம கிளினிக்ல ஒட்டிருக்கு இல்லையா, குழந்தை குழந்தை பிறந்த போட்டோலாம், அதை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் என்ன கேட்டாங்க, ஒரு விஷயம் முடியட்டும் அப்புறமேட்டு கேட்கலான்னு இருந்திருக்காங்க அவங்க. அப்பதான் சொன்னாங்க, நம்மளுக்கு குழந்தை இல்லைங்க பதினெட்டு வருஷமா சொன்னோன்னே, சரிம்மா ஒன்றும் கவலைப்படாத, ஒரே மாசம் மருந்து தான் கொடுத்தேன், நீங்க எப்படி நினைச்சாலும் சரி, ஒரே மாசம் லேகியம், நல்லா அற்புதமா லேகியம் கொடுத்தேன்.
கையில கொடுத்துட்டு போனாங்க. ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் தான் இருக்கும். அங்கேருந்து ஒரு ஃபோன் வருது, கன்சீவ் ஆயிட்டேன்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதெல்லாம் பெரிய எனக்கே ரொம்ப சந்தோஷம் தான். அவங்க ச உங்களை சந்தோஷப்படுறவங்களையோ எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு நல்லா இருங்க வாழ்த்துறேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஆறாம் மாசம் அந்த குழந்தை இது பண்ணி ஒரு ஆயில்மெண்ட் கொடுத்தேன், தடவத்துக்கு மட்டும். நல்ல விதம் ஆம்பளை பிள்ளை கொடுத்த குழந்தை இருந்துச்சு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா மருந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த குழந்தை இல்லாதவங்க எங்கேயுமே சுத்தாதீங்க. சக்தியும் ஒரு இடம், சக்தி வைத்தியசாலை, கைராசி மிக்க மருத்துவமனை. எங்கேயும் போகாதீங்க. திருச்சிங்கிறது பெரிய ரொம்ப தூரம்லாம் இல்லை, எல்லா பக்கட்டும் உள்ளது நடு சென்டர்ல இருக்கு. ஒரு ஃபோன் பண்ணா போதும், நான் பக்கத்துல இருக்க மாதிரி தான். நானு ஒரு ஃபோன் பண்றது எவ்வளவு நிமிஷம் ஆகுது? ஒரு ஃபோன் மூலம் பண்றது பக்கத்துல போய் பேசுற மாதிரி தான். என்ன விஷயம், மருந்து அனுப்பிட்டா இல்ல நேரா வரீங்களா, இதுதான். அது எந்த குறையா இருந்தாலும் சரி, ஆண்மை குறைவா இருந்தாலும் சரி, பெண்மை குறைவா இருந்தாலும் சரி, கர்ப்பப்பையில உள்ள கட்டி கிட்டி எந்த எந்த விஷயத்துல இருந்தாலும் சரி, இல்ல ஆண்மை குறைவுல சம்பந்தப்பட்டதாலும் சரி, அருமையான மருந்து கொடுப்போம். அந்த மருந்தை சாப்பிடுங்க, நிச்சயம் குழந்தை பிறக்கும். எவ்வளவு பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு, பிறந்ததுக்கான ரெக்கார்ட் இருக்கு. இந்த குழந்தையின்மை, இந்த ஆண்மை குறைவு இப்படி போட்டவங்களுக்கெல்லாம் போவாதீங்க. சுத்தமா ரெக்கார்டு உள்ள ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா தான் இது சரியா இருக்கும். அவங்களுக்கு தான் தெரியும் உங்களுக்கு என்ன குறையில எந்த மருந்து கொடுத்தா அது சரியாகும்ட்டு. அந்த மாதிரி கொடுத்தாதான் இந்த வியாதி எல்லாம் சரியாகும். குழந்தை பிறப்பு நல்ல பிற நல்ல பிள்ளையா பிறக்கும், ஆரோக்கியமான பிள்ளையா பிறக்கும். அதுக்கான வலுவான ஆண்மை சக்தி உள்ள மருந்து கொடுப்போம். பெண்களுக்கு பெண்மை சக்தி உள்ள மருந்தா கொடுப்போம். அந்த மாதிரி மருந்துகளை சாப்பிட்டு குழந்தை பிறந்து இயற்கையாவே உங்களுக்கு உங்க ரத்தமாகவே அந்த குழந்தை பிறக்கும், உங்க முகஜாடையாவே புள்ள பிறக்கும். அதனால நம்பி சித்த வைத்தியர் சொல்ல வாங்க. இது பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்கோம், இன்னைக்கு நேற்று பண்றது கிடையாது. பாரம்பரியமாவே இந்த மருந்து கொடுத்துட்டு இருப்போம். இந்த ஒவ்வொருத்தர் குழந்தை இல்லாததுக்கு இதை தின்னுங்க, பாதம் பருப்பை தின்னுங்க, பாசி பருப்பை தின்னுங்க, நான் சொல்ல முடியாது. அதுல வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இதை தின்னுங்க, அதை தின்னுங்க, இதை தின்னுங்க, அதெல்லாம் இங்க கிடையாது. நான் மருந்து செஞ்சு தரேன், அதை சாப்பிடுங்க, பரிபூர்ணமா நல்லா போயிடும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.